உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள், அதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சுவையான கதை சொல்லலாம். என்னோடு தினமும் பழகுகின்ற நண்பர், அடிக்கடி சந்தித்துக் கொள்கின்ற நண்பர், பல்வேறு விடயங்கள் பேசிக்கொள்கின்ற நண்பர், எப்பொழுதுமே நாங்கள் ஒன்றாக பல்வேறு விடயங்கள் மேற்கொள்வோம், அப்படியெல்லாம் இருக்கின்ற நண்பர், நீங்கள் அடிக்கடி சொல்கின்றீர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு. நான் ஏற்கனவே செய்துவிட்டேன் என்று அவர் என்னிடத்தில் சொன்னார். தொலைபேசியை என்னிடத்தில் காண்பித்தார். அப்பொழுது பார்க்கின்ற பொழுது அது சப்ஸ்கிரைப் செய்து வைக்கப்படவில்லை. உடனடியாகவே அப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டார். இப்படி பலர் இருப்பீர்கள் என்னுடைய நண்பர்கள் வட்டத்தில். அது மாத்திரமல்ல, அபிமானிகளும் அப்படி இருப்பீர்கள். செய்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள், ஆனால் அது செயல்படுத்தப்படாமல் இருக்கும். எனவே தயவு செய்து கவனித்துக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விஷேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். பிரெஞ்சு தேசிய சட்டமன்றத்தில் மேக்ரோனின் கூட்டாளியான யான் புரோன் பிவே நாடாளுமன்றத்தின் தலைவராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜூலை பதினெட்டு வியாழக்கிழமை தேசிய சட்டமன்றத்தில் பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யால் புரோன் பிவே சபாநாயகராக மீண்டும் தெரிவு செய்யப்படுவதற்கு வழிவகுத்துள்ளனர்.
எந்த கட்சிக்கும் பெரும்பான்மையை வழங்க தவறிய திடீர் சட்டமன்ற தேர்தல்களை தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் புதிய தலைவருக்கான வாக்கெடுப்பு புதிய பிரதமரை நியமிப்பதற்கான ஸ்தம்பிதமான பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் அதிகரித்து வரும் முக்கியத்துவத்தை எடுத்துக்கொண்டது. மூன்றாவது மற்றும் இறுதி சுற்றுக்கு சென்றது. புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வியாழக்கிழமை அன்று அவையில் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்கெடுப்புடன் தேசிய சட்டமன்றத்தில் தங்கள் முதல் அமர்வை தொடங்கினர். தேசிய சட்டமன்ற தலைவர் விவாதத்தை வழிநடத்துகிறார் மற்றும் அரசியலமைப்பு சபையின் ஒன்பது உறுப்பினர்களில் மூன்று பேரை நியமிக்கிறார். இது சட்டங்கள் அரசியலமைப்புக்கு இணங்குகிறதா என்பதை தீர்மானிக்கிறது. குடியரசுத் தலைவர், பிரதமர், செனட் தலைவர் ஆகியோருக்கு பின்னர் அரசாங்கத்தில் நான்காவது மிக உயர்ந்த பதவியை சபாநாயகர் வகிக்கின்றார். France நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற சபாநாயகர் வாக்கெடுப்பில் கம்யூனிஸ்டுகளின் ஆந்திரே சசைன் இவரை விட மத்தியவாத Yaël Braun-Pivet முதலிடம் பிடித்தார். வியாழனன்று பிரான்சின் தேசிய சட்டமன்றத்தில் உள்ள சட்டம் இயற்றுபவர்கள் இடதுசாரி புதிய மக்கள் முன்னணி நிவோ பாப்புலர் கூட்டணியின் வேட்பாளரை எதிர்த்து ஓர் இறுக்கமான வெற்றியில் இரண்டாவது முறையாக சபாநாயகராக Yaël Braun-Pivet தெரிவாகியுள்ளார். இவர் இருநூற்று இருபது வாக்குகளை பெற்றார். அதே நேரத்தில் அவரது முக்கிய போட்டியாளரான மூத்த பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆந்திரே சசைன் மூன்று சுற்றுக்கள் வாக்களிக்க வேண்டிய நெருக்கமான போட்டியில் இருநூற்று ஏழு வாக்குகளை பெற்றார். செபஸ்திய ஷெனு ஏரன் கட்சி நூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றார். Yaël Braun-Pivet மெக்ரோனின் மையவாத கூட்டாளிகளின் ஆதரவை பெற்றார் மற்றும் சில பழமைவாத சட்டம் இயற்றுபவர்களின் ஆதரவையும் பெற்றிருக்கிறார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France லாக்குர்னோஃப் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மளிகை பொருள் விற்பனை நிலையங்களுக்கான மொத்த வியாபாரிகள். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலையில் வழங்குகின்றார்கள். உங்கள் சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் மிக மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்திட அரியதோர் சந்தர்ப்பம். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் லாக்குர்னோஃப்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France இருபது இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் அதிக இடங்களை பெற்றுள்ள நுவோ ஃப்ரோம் பாப்புலர் இடதுசாரி கூட்டணியில் இருந்து பிரதமர் வேட்பாளரை நியமிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் உள்கட்சி பூசல்கள் காரணமாக ஸ்தம்பித்துள்ளன. ஆனால் ஜூலை ஏழில் இரண்டாவது சுற்றில் நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணி அதிக இடங்களை வென்றது. ஆனால் உறுதியான பெரும்பான்மையை பெற முடியவில்லை. தேசிய சட்டமன்றத்தில் உள்ள இடங்கள் மூன்றாக பிரிவடைந்துள்ளன. இடதுசாரி நுவோ ஃப்ரோம் பாப்புலர் கூட்டணி, குடியரசுத் தலைவர் எமானுவேல் மெக்ரோனின் மைய வலது முகாம், மரின் லூபென்னின் தீவிர வலதுசாரி ரசம்பிளுமோ நேஷனல். ஜூலை பதினாறு செவ்வாயன்று மேக்ரோ பிரதமர் கப்ரியல் அத்தால் மற்றும் ஏனைய அமைச்சர்களின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவரையும் ஏனைய அரசாங்க அதிகாரிகளையும் ஒரு புதிய அரசாங்கம் நியமிக்கப்படும் வரை காப்பந்து பதவியில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஜூன் ஒன்பது அன்று மேக்ரோ நாடாளுமன்றத்தை கலைத்து ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல்களில் அவரது கூட்டணிக்கு முன்னதாக ரசம்பிளுமோ நேஷனல் வெளிவந்த பிறகு ஓர் ஆச்சரியமான நடவடிக்கையாக நாடாளுமன்றத்தை கலைத்த பொழுது France அரசியல் நிச்சயமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் பிரதமராவதற்கு லோரன்ஸ் துபியானா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது அர்ப்பணிப்புக்கான நேரம். பார்ட்டி சோசலிஸ்ட், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், பார்ட்டி கம்யூனிஸ்ட் ஆகியவற்றின் சார்பில் லோரன்ஸ் துபியானா மத்தியோனுக்கு செல்ல தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தலைவர் தெரிவு சுமூகமாக முடிந்துள்ள நிலையில் பிரதமர் பதவியும் சுமூகமாக தீர்வுக்கு வருமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஓர் அரசியல் நெருக்கடி இருக்கும் பொழுது அதற்கு பதிலளிக்க வேண்டும். இடதுபுறத்தில் ஒரு நபர் தேவை, அது தானாக இருந்தால் தான் அதை செயல்படுத்துவதாக வியாழன் அன்று ஒரு பேட்டியின் பொழுது பொருளாதார நிபுணரும் காலநிலை ராஜதந்திரியுமான லோரன்ஸ் துபியானா அறிவித்துள்ளார். நுவோ ஃப்ரோ பாப்புலரால் பிரதமர் வேட்பாளராக இவர் முன்மொழியப்பட்டுள்ளார். எழுபத்து மூன்று வயதான அரசியல் விஞ்ஞானியான இவர் தனது கருத்துக்களை இப்பொழுது முன்வைத்து வருகின்றார். எல்எஃப்இயால் மிகவும் மெக்ரோனுக்கு இணக்கமானவர் என்று கருதப்படுகின்றவர். அவரது கொள்கையுடன் உடன்படாததால் எமானுவேல் மெக்ரோனின் கீழ் அரசாங்கத்தில் நுழைய மூன்று அல்லது நான்கு முறை அவர் மறுத்திருக்கின்றார் என்று நினைவு கூர்ந்தார். ஓய்வூதிய சீர்திருத்தத்தை ஒரு சர்ச்சைக்குரிய புள்ளியாக குறிப்பிடுகிறார். இந்த சீர்திருத்தத்தை திருத்த அல்லது முடக்க விரும்பும் லோரன்ஸ் துபியானா வாரக்கணக்கில் அணிவகுத்து சென்ற அனைத்து மக்களையும் அரசாங்கம் கேட்க விரும்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். தான் மத்தியோனுக்கு நியமனம் செய்யப்பட்டால் அரசியலமைப்பின் நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று பிரிவை அதிகமாக பயன்படுத்த விரும்பவில்லை என்று அவர் உறுதிப்படுத்துகிறார். தனது டிஎன்ஏ நாற்பத்தொன்பது புள்ளி மூன்று அல்ல, ஒருவேளை விதிவிலக்காக இருந்தால் குறிப்பாக பட்ஜெட்டில் பிரெஞ்சுக்காரர்களின் புரிதல் இல்லை என்று லோரன்ஸ் துபியானா அடிக்கோடிட்டு காட்டியுள்ளார்.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
France தலைநகர் Paris இல் ஒலிம்பிக் இருபது இருபத்தி நான்கு நடைபெறுவதற்கான நாட்கள் நெருங்கி வரும் நிலையில் Paris நகரில் காவல் கடமைகளில் ஈடுபடுவோர் மீது இலக்கு வைத்து தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. Paris இல் எட்டாவது வட்டாரத்தில் முக்கிய வீதியான அவென்யூ தே சோம்பெலிஷி அருகாமையில் போலீஸ்காரர் ஒருவர் ஜூலை பதினெட்டு வியாழக்கிழமை அன்று கத்திக்குத்து தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். இந்த கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட தாக்குதலாளி சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஆயுதம் ஏந்திய நபர் ஒருவர் கத்தியொன்றை வைத்து அங்கிருந்தவர்களை அச்சுறுத்தினார். போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கை மேற்கொண்ட பொழுது போலீசாரில் ஒருவரை ஆயுததாரி கத்தியால் தாக்கியுள்ளார். உடனடியாகவே மற்றைய போலீசார் ஆயுததாரியை சுட்டுக் கொன்றார் என தெரிவிக்கப்படுகின்றது. France நீஸ் நகரில் ஜூலை பதினெட்டு புதன்கிழமை நள்ளிரவு தாண்டி வீடொன்று தீ விபத்துக்கு உள்ளானதில் சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் பலியாகியுள்ளனர். நீஸ் சொந்தல வீதியில் அமைந்த குடியிருப்பு ஒன்றிலேயே இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு செல்வதற்கு முன்னர் கட்டடத்தின் ஏழாவது தளத்தில் ஏற்பட்ட தீ வேகமாக பரவியது. இந்த தீ விபத்தில் மூன்று சிறுவர்கள் உட்பட ஏழு பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்தில் உயிரிழந்த சிறுவர்கள் ஐந்து, ஏழு, பத்து வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கட்டடத்துக்குள் சிக்கியிருந்த முப்பத்து மூன்று பேர் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் கபிரியல் அத்தால், உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்றுள்ளனர். குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இந்த சம்பவம் தொடர்பாக கவலை தெரிவித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றி ஐந்து ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து.